சரிங்க சார். இன்றைக்கி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிபிஐ வழக்கு, சிபிஐக்கு மாற்றக் கோரி நம்ம வழக்கு பதிவு செஞ்சுருந்தீங்க, பொதுநல வழக்கு.
பொதுநல வழக்கு
அது எப்படி முடிஞ்சது, என்ன சொன்னாங்க நீதிபதிகள்?
இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இந்த வழக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அந்த தீர்ப்பு வந்தோடனே நாம் அதை பற்றி விரிவாக பேசலாம். ஏற்கனவே நீதிமன்றம் உத்தரவிட்டது போல் அவர்கள் கோப்புகளை எடுத்து வரவில்லை. நிறைய கோப்புகள் இருக்குது அப்படின்னாங்க. மனுதாரர் அரசியல் உள்நோக்கத்தோடு இந்த வழக்கை தொடுத்திருக்கிறார் என்றார்கள்.
விளம்பரத்துக்காக
விளம்பரத்துக்காக இந்த பொதுநல வழக்கை போட்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். நீதிபதிகள் அது விளம்பரத்துக்காக இல்லையான்றதெல்லாம் நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம், எங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்குது, அதை முதல்ல தெளிவுபடுத்துங்க. முதலமைச்சர் தன்னுடைய உரையில் இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கும்போது முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய உரையில் செல்வ பெருந்தகை தான் இந்த நிறுவனத்தை எங்களுக்கு என்னிடம் அறிமுகப்படுத்தினார் என்று சொல்லியிருக்கிறார். இந்த செல்வ பெருந்தகையின் அண்ணன் மகன் இந்த நிறுவனம் தொடங்கியுள்ள இன்னொரு நிறுவனத்தில், ஜென்கிரீன் நிறுவனத்தில் அவர் இயக்குனர் என்று தகவல் வருது. இதை எங்களுக்கு தெளிவுபடுத்துங்க. இது போல் சில விவரங்களை தெளிவுபடுத்த சொல்லியிருக்கார். விரிவாக அதை பற்றி பேசுவோம்.
இதே நீதிபதிகள் தலைமையில் வந்து நேற்று ஒரு வழக்கு வந்திருக்கு. அந்த வழக்கில் வந்து ஒருத்தர் கை கால் உடைக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்க அப்பா வந்து அதை குற்றவாளின்னு சொல்கிறவங்கள அவங்க அப்பா வந்து இந்த மாதிரி இதுக்காக வழக்குக்கு போகும்போது அவங்க நீதிபதிகள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஏன் குற்றவாளிகள் மட்டும் வழுக்கி விழுகிறாங்க,
சொல்கிறேன் நான் விவரமாக. ஒரு கேஸில் அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணுறாங்கப்பா, எல்லா இடத்துலையும் பண்ணுற மாதிரி
கே சார்,
காலை உடச்சிட்டாங்க, கை காலை உடச்சிட்டாங்க. அந்த குற்றவாளியின் தந்தை நீதிமன்றத்தை அணுகி எனது மகனுக்கு உரிய முறையில் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகுகிறார். மாண்புமிகு நீதிபதிகள் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் மற்றும் திரு லட்சுமி நாராயணன் ஆகியோர் அடங்கிய அமர்வு இது பார்த்த உடனே அரசு வழக்கறிஞரை பார்த்து எப்படிங்க கால் உடஞ்சிச்சுன்னு சொன்ன உடனே இது வழக்கமாக சொல்கிறத பாத்ரூமில் வழுக்கி விழுந்தாங்கன்னு உடனே இரு நீதிபதிகளும் எல்லா அக்யூஸ்டும் அக்யூஸ்டு மட்டும் வழுக்கி விழுற மாதிரி நீங்கள் ஏன் பாத்ரூம் கட்டுறீங்க? அந்த பாத்ரூமை பயன்படுத்தக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் யாரும் வழுக்கி விடுவதில்லையே அப்படின்னு நகைச்சுவா சொல்லிட்டு, இந்த போக்கு தொடர்ந்தால் இதற்கு காரணமானவர்கள் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது சம்பந்தப்பட்ட காவல்துறையினருக்கு ஒரு எச்சரிக்கையாக அமையும் என்று நான்
முற்றுப்புள்ளி வைக்கணும்.
பதவியில் இருக்க மாட்டார்கள், அந்த பொறுப்பில் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எச்சரிக்கையாகவே சொல்லிருக்காங்க.
ம் எச்சரிக்கையாகவே சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அந்த விளைவுகளை சந்திக்க நேரிடும், பொறுப்பில் இருக்க மாட்டார்கள்னு சொல்லியிருக்காங்க. நான் அந்த நீதிபதிக்கு நான் இந்த நேரத்தில் அந்த இரண்டு நீதிபதிகளுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள் malathi, நீங்கள் இந்த மாதிரி செக்ஷுவல் அஃபென்சஸ்ஸு, சைல்டு ரேப்பு இதெல்லாம் கேட்ட உடனே எல்லா மனிதர்களுக்கும் இயல்பாக ரத்தம் கொதிக்கும். அவனை வெட்டணும், கொல்லணும், கேஸ்ட்ரேட் பண்ணணும், காலை உடைக்கணும், சுடணும் இப்படிலாம் சொல்கிறாங்க. கோபங்கள் வரும். சட்டம் என்ன அனுமதி அளித்திருக்கிறதோ அந்த தண்டனையை தான் கொடுக்கணும்.
புரியுதுங்களா? நிறைய பேர் வந்து அந்த பொள்ளாச்சி சம்பவத்துக்கு கூட தூக்கில் போட்டிருக்கணும் அவங்கள. நாங்கள் தூக்கில் போடுறது தண்டனையே கிடையாது, புரிஞ்சுக்கங்க. பொசுக்குன்னு செத்து போயிடும். ஆயுள் என்பது, அதுவும் செக்ஷுவல் கிரைம்ஸில் ஆயுள் என்பது சாகும் வரை அவன் சிறையில் இருக்க வேண்டும். அதை விட கொடுமையான தண்டனையை நீங்கள் பார்க்க முடியாது. ரெண்டு ஜெயிலுக்கு போனோடனே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த இந்த வாட்டி நான் தண்டனை ஜெயிலில் இருந்தேன், அதனால அந்த தண்டனை கைதிகளை என்னால் பார்க்க முடிந்தது. இந்த ரிமாண்டில் இருக்கவன் ஜாலியாக இருப்பான், எப்படி இருந்தாலும் என்னைக்காவது ஒரு பெயில். லைஃப்னா
ம்.
கண்ணு ஜெயில் தாம்மா சாவு உங்களுக்கு. தினம் தினம் ஒரு அறைக்குள்ளே நீங்கள் வாழ்கிறத விட ஒரு கொடுமை. அப்போ நீங்கள் அந்த தப்பு தினந்தோறும் நினைப்பீங்களா நீங்கள் செஞ்ச தவிர?
அதை வெளியிலேருந்து பார்க்குறவங்க எப்படி பார்ப்பாங்க?
எப்படி இருக்கும்? அதுபோல் இந்த நீதிமன்ற வாதங்களெல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்க நீங்கள் ரெண்டு பேரும். நீதிமன்றத்திற்கு தான் தண்டனை அளிக்கக்கூடிய இந்த அதிகாரம் இருக்கிறது. நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். நீதிமன்றங்கள் என்ன தண்டனை வேண்டுமானாலும் தரட்டும். இப்போ இந்த அஞ்சு ஆயுள் கொடுத்தாங்கல்ல, ஒருத்தருக்கு அஞ்சு ஆயுள் தானேப்பா ஒருத்தருக்கு, அதில் அஞ்சு ஆயுள் கொடுத்தாங்கல்ல, அதை கொடுக்கட்டும் கோர்ட்டு. போலீஸ் யார்? நம்ம அலுவலகமே இதற்கு ஒரு உதாரணம். போலீஸ் கையில் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுறதுக்கு கொடுத்தாங்கன்னா என்னென்ன பண்ணாங்க? இதே மாதிரி தலையாட்டிட்டு தான் உட்காந்துருந்தீங்க. அது கேஸ் போட்டாங்களா? பேசுனது நான், நான் தானம்மா பேசினேன். இந்த வாராகி கேஸை தான் சொல்கிறேன் நான். பேசுனது நான், அதில் கண்டென்ட் கொடுத்தது நான். நீங்கள் அது என்ன சார் கேஸுன்னு கேட்டீங்க, கரெக்டாக?
கரெக்ட்.
அதுக்கு எதுக்கு எஃப்ஐஆர், எதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் ரெண்டு பேரும் கண்டிஷன் கழுத்து போட்டீங்க? புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
என்கவுண்டர்களை ஆதரித்தால் என்ன என்கவுண்டர் பண்ணியிருக்க கூடாதா? நான் சொன்னேன், அந்த ஒரு வருஷம் ஆன அன்றைக்கி நான் சொன்னேன், இல்லை கொண்டு போய் என்ன போய் வச்சிருந்தப்போ நான் உன்னபடியே நினச்சேன், சுட போகிறாங்கன்னு நினச்சேன் நான். ஏன்னா அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஒரு இடத்துல அரை மணி நேரம் வச்சுருக்காங்க.
இங்கே வெளியவும் அப்படியான டாக் ஆரம்பிச்சிருச்சு சார்.
ஆ அரை மணி நேரம் வச்சுருக்காங்கப்பா, என்ன நினைக்கிறது?
savukku shankar உயிருக்கு ஆபத்தா, என்கவுண்டரா அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அன்னைக்கு கூட்டு போய் சுட்டுருந்தா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ரெண்டு நாள் கண்டிச்சு ஃபேஸ்புக்கில் எழுதிருப்பீங்க, அவ்வளோ தானே. ரெண்டு வீடியோ போட்டிருப்பீங்க நீங்கள். இது அதில் தான் போய் முடியும். இவன் ரவுடி, இவனை சுட்டா பரவாயில்லன்ட்டு நீங்கள் இந்த இன்றைக்கி இதை என்கரேஜ் பண்ணீங்கன்னா நாளைக்கு என்னை போன்றவர்கள் சுடப்படுவார்கள். என்னை போ ஏமா ஏமா அவளை சுற்றி வளைச்சு பேசிட்டு என் கையை உடைக்கல, உடைச்சாங்களா இல்லையா? அது சரியா? யாருக்குமே இதை செய்யக்கூடாது. இதை கோர்ட்ஸு போய் ப்ரொடியூஸ் பண்ணுற மேஜிஸ்ட்ரேட், யோ என்ன ஏன் வரிசையாக வர அக்யூஸ் பூரா கால் உடஞ்சி பாத்ரூமில் வழுக்கி விட்றான்றது மேஜிஸ்ட்ரேட்ஸ் கேட்கணும். அவன் சொல்ல மாட்டான் அக்யூஸ்டு. எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? ஜட்ஜிட்ட ஏதாவது சொன்னால் குண்டாஸ் போட்டுருவேன்.
இல்லை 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 இந்த வழக்குலேயே அந்த குற்றம் சாட் அக்யூஸ்ட் இருக்கார்ல, அவர் ஒன்றும் தப்பாக சொல்லலைன்னு இந்த வக்கீலே பேசியிருக்காங்க, அரசொலிகள் சொல்லியிருக்காங்க.
அரசு வைக்கிறது பார்த்தீங்களா? ம்
காவலாளிகள் அவங்க அவர் காரணமாக சொல்லலைன்னு தான் சொல்லியிருக்காரு.
ஆமாம், மிரட்டிடுவாங்க அக்யூஸ்டுக்கிட்ட. நான் அங்கே இந்த ஜெயில் உள்ளே பார்க்குறவங்கிட்ட சொல்லுவேன், டேய் காலை உடச்சேன் ஏன்டா மேஜிஸ்ட்ரேட்டை சொல்லுன்னு கேட்டேன். அண்ணே குண்டாஸ் போடாமல் இருக்கிறேன், மேஜிஸ்ட்ரேட்டை நீ அமைதியாக இருந்தால் குண்டாஸ் போடாமல் இருக்கேன் சொல்லிட்டு குண்டாஸ் போட்டுருவாங்க. அப்போ போய் நீ சொல்ல முடியுமா போலீஸ் உடச்சதுன்னு?
ஸோ உயர்நீதிமன்றம் இதை இந்த மாதிரி இந்த எச்சரிக்கை விடுத்தது. இரண்டு நீதிபதிகளுக்கும் உள்ளபடியே நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம். ம மற்ற ஜட்ஜஸும் இது மாதிரி இன்டர்ஃபியர் பண்ணணுன்றேன் நான். பண்ணாதான் உங்களுக்கு இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு புடி அப்படின்னு உடைப்பது இந்த துணிச்சல் வராது. இரும்பு இது சாக்கு இருக்குல்ல, கோணி, அரிசி சாக்கு மாதிரி சாக்கு இருக்குல்ல, அந்த கோணியை முழுக்க தண்ணியில் நனைச்சிட்டு தொடையிலையோ கால்லையோ இதை ஃபுல்லாக அந்த கோணியை கட்டிட்டு கடப்பாறையில் அடிப்பாங்களாம்மா. உடச்சோடனே இப்படி இருக்கிற எலும்பு உடச்சபடி இருக்கும். இது எப்படி ஒரு கொடூரமான விஷயம் இது. பத்து அக்யூஸில் அஞ்சு அக்யூஸு கால் உடஞ்சி வருவாம்மா. இன்னொன்று கால் இப்படி உடஞ்சி இது வரைக்கும் பேண்டேஜ் போட்டிருப்பாங்க. எப்படி டாய்லெட் போவான் அவன்? அதனால் இது நீதிமன்றத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரிங்க சார், இன்றைக்கி வந்து ரொம்ப நேரம் அரசியல் அரட்டையில் பேசிட்டோம். தொடர்ந்து இன்னும் சப்ஜெக்ட் இருக்கு.
இன்னும் வலுவான மேட்ருப்பா, இன்னும் நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. கொண்டு நம்ம நேயர்கள் கொண்டு வாங்கி நம்மளை அடுத்த நிகழ்ச்சியில் பேசிக்கலாம்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி உங்கள் கருத்துக்கு.
நன்றி சார்.